அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. காக்கைக்கு யார் சாப்பாடு வைத்தால் எடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைப்புங்க. நம்ம நினைக்கிற மாதிரி சர்வசாதாரணமானதல்ல. இப்போ நான் கொண்டு போய் சாப்பாடு வைக்கிறேன், அது எடுக்காமல் போயிடுவான், பசியில் இருக்கிற காக்கா வந்து எடுக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வேணா வச்சு பாருங்களேன் எடுக்குதா அப்படின்ட்டு. ரொம்ப கடினம்தான். இந்த அமாவாசைக்கெல்லாம் வீட்டில் சாமி கும்பிட்டு பெரியவங்களுக்கு படையல் போடுறவங்க படையல் போட்டு கா கா கான்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க, வந்து எடுக்காது. அப்படி ஒரு வேளை காக்கைக்கு பசி அப்படின்னா வந்து எடுத்துருக்கணும் இல்லையா? எடுக்கிறது இல்லை. அப்போ அது யார் வச்சா எடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே தினம் தினம் காகத்துக்கு சாப்பாடு வைப்பவர்கள் கூட ஒரு வகையிலே தனது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள். இல்லைன்னா அப்படி வந்து தினமும்லாம் வந்து எடுக்காது. எல்லாம் தினமும் வைக்கக்கூடியவங்க இருப்போம் இல்லையா, நிறைய பேர் சாப்பாடு வைப்பாங்க, பிஸ்கட் வைப்பாங்க, மிக்சர் வைப்பாங்க, இல்லைன்னா சைவம் அசைவம் ஏதோ ஒரு உணவை வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த காகம் வந்து எடுத்துக்கும். அப்போ பொதுவாகவே பார்த்திங்கன்னா அந்த காகம் வந்து எடுத்துக்குது அப்படின்னாலே முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்து வருகிறார்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது எடுக்கும். நாங்கள் அப்படியெல்லாம் செய்கிறதில்ல, தர்ப்பணம் கொடுக்கறதில்ல, திதி கொடுக்கறதில்ல, இருந்தாலும் எடுத்துக்குது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் அவர்களுக்கான வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். முன்னோர்களை நினைத்து வருடம் ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறை அல்லது தினமும் அவர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதை இல்லை என்றே அவர்களால் மறுக்க முடியாது. அப்படி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தால் அது நடக்கும். இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால், இயற்கையாகவே தெய்வ ஆற்றல் நிறைந்தவர்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள், மனதிலே எந்த குற்றம் குறையும் இருக்காது, எந்த ஒரு வஞ்சக எண்ணமும் இருக்காது, ரொம்ப தூய மனம் படைத்தவர்களாக இருந்தார்களேயானால் அவர்கள் வைக்கின்ற உணவை எல்லா ஜீவராசிகளும் எடுக்கும். அதே போல் இந்த காகமும் எடுக்கும். முயற்சி செய்து பாருங்க. ஏன்னா நம்ம எடுக்கலை அப்படிங்கிறதுக்காக பதற வேண்டாம். ஒரே நாளில் வந்து எடுக்காது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் வைக்கிறீங்க, வச்சதுமே எடுக்குதுன்னா தெரிஞ்சுக்கலாம், நம்ம ரொம்ப சுத்தமான அந்த ஆற்றல் படைத்திருக்கின்றோம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒருவேளை எடுக்கலைன்னா அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா? அப்போ அந்த எடுக்கிற வரலும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு தேவையான அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்யுங்கள். நம்ம போய் தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அவர்களை நினைத்து குறைந்தபட்சம் ஒரு சூடமாவது ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைய சொம்பில் தண்ணி வச்சு வழிபாடு செய்து கொண்டே வாருங்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்கள் வைக்கிற சாப்பாட்டை ஏதேனும் ஒரு காகம் வந்து எடுக்க ஆரம்பிக்கும்.
கண்டிப்பாக அதன் பிறகு அது தொடர்ந்து எடுக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைத்து விட்டதை நீங்கள் அதன் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம். அப்போ யார் வச்சா எடுக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாலும் இயற்கையாகவே தெய்வ சக்தியை உடையவர்களும் அந்த உணவை வைக்கும் பொழுது காகம் எடுக்கும். இதை இல்லை என்று நினைப்பவர்கள் யார் வைத்தாலும் எடுக்கும் அப்படின்னா நீங்கள் வச்சு பாருங்கள் எடுக்குதா அப்படின்னு, அதனுடைய பதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டு பக்கத்து பக்கத்து வீடு, அடியேன் கண்ட உண்மையும் கூட, ரெண்டு பேருமே வைக்கிறாங்க. காகம் நிறைய காகம், ஒரு 50-60 காகம் இருக்கும். எல்லாம் ஒரு வீட்டிலேயே தான் போய் எடுக்கிறதே தவிர அடுத்த வீட்டில் வைத்த சாப்பாட்டை தொடவில்லை. அப்போ அதில் குறை இருக்கா குற்றம் இருக்கா அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி அந்த அனுகிரகம் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா அந்த தெய்வாற்றல் நிறைந்தவர்களிடம், முன்னோர்களுடைய பரிபூர்ணமான ஆசையை பெற்றவர்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறத இதன் மூலம் இயற்கை நமக்கு சொல்ல வருகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறோன்னா முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு வைக்கணும், இறைவனை வேண்டிக் கொண்டு வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம பூமி நம்ம சாமி சேனலை பின்பற்றுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.